ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க நம்ம முழுவதும் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க பகுதி தான் கன்னியாகுமரி கடற்கரை பகுதி. இந்த பகுதியிலிருந்து நம்ம விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் அமர்ந்து அழகான கடல் அழகை ரசிக்கலாம். இங்கே வந்து அதிகமான பாறைகள் அமைந்த கடற்கரையாகும். கன்னியாகுமரி கடற்கரை பகுதியில் வந்து அதிகமாக பாறைகள் இருக்குது. இங்கே வந்து தினசரி பத்திரிகைகளில் வந்து இப்போ சமீப காலமாக வந்து தினசரி பத்திரிகைகளில் வந்து திடீர்னு பார்த்தா கன்னியாகுமரி கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. திடீர்னு ஒரு நாள் பார்த்தாச்சுன்னா கடல் கன்னியாகுமரி கடல் வந்து குளம் போல் காட்சியளித்தது. திடீர்னு இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா கடல் உள் வாங்கியது. இப்படி தினசரி பத்திரிகைகளில் வந்து கன்னியாகுமரியில் ஏதோ ஒரு பூகம்பம் இருக்குது, அங்கே வந்து அடிக்கடி கடல் உள்வாங்குது, அடிக்கடி சீற்றத்துடன் காணப்படுதுன்னு சொல்லி ஒரு மாயையை ஏற்படுத்தி சுற்றுலா பயணிகளை வந்து பயமுறுத்த வகையில் தினசரி பத்திரிகைகள் இந்த வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் அது முற்றிலும் தவறான செய்தி, பொய்யான செய்தி. கனி இது வந்து அந்த பத்திரிகைகளோ அந்த பத்திரிகையில் வேலை பார்க்கக்கூடிய ஃபோட்டோகிராஃபர்கள், வீடியோகிராஃபர்கள் வந்து அவங்க பேர் வாங்குறதுக்காகவும் கன்னியாகுமரி எப்பவும் பரபரப்பாக வச்சுருக்கணுங்கிறதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு தவறான வேலைகளை செய்துட்டு வராங்க. இது முற்றிலும் வந்து தவறானது. சுற்றுலா பயணிகள் இதை யாரும் நம்ப வேண்டாம். பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் யாரும் இதை நம்ப வேண்டாம். நீங்கள் வந்து கன்னியாகுமரியில் உள்ள வியாபாரிகளிடத்திலேயோ இல்லைன்னா அங்கே கன்னியாகுமரியில் உள்ள பொதுமக்களிடையே உங்கள் உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னாக்கி அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டே தெரிஞ்சுக்கிடலாம், கன்னியாகுமரியின் சூழ்நிலை எப்படி இருக்குது, அங்கே கடல் அலைகள்லாம் எப்படி இருக்குதுன்னு. உதாரணமாக எப்படின்னாக்கி கன்னியாகுமரியில் வந்து கடல் அலை பாறையில் அடித்து எழும்பும்போது அந்த அருகாமையில் ஒரு செல்ஃபோனை வச்சு ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்தால் கடல் சீற்றத்துடன் காணப்படுதுன்னு எடுக்கலாம். கடல் பாறை சைட்லேருந்து க்ளோஸ்அப்பாக எடுத்தாச்சுனாக்கி கடல் உள்வாங்கியதுன்னு சொல்லி ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கலாம். அதே ஏதோ அருகையில் உள்ள லாட்ஜுகளில் போய் மொட்டை மாடியில் போய் நின்று வீடியோ எடுத்தாச்சு, வீடியோவோ ஃபோட்டோ எடுத்தாச்சுன்னா கடல் குளம் போல் காட்சியதுன்னு எடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பகுதி தான் கன்னியாகுமரியின் முக்கியமான இடம், முக்கடல் சங்கம பகுதி. இங்கே தான் வந்து அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் ஆகிய மூன்று கடல்களும் ஒன்று சேருது. அது ஆகவே தான் இதை வந்து வடமாநில சுற்றுலா பயணிகள் வந்து புனித நீராடுவதற்காக, வடமாநில சுற்றுலா பயணிகள் புனித நீராடுவதற்கு ஏற்ற இடங்களை தேர்வு செய்யப்பட்ட இடம் தான் அதிகமாக கன்னியாகுமரி. வடமாநில சுற்றுலா பயணிகள் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டு சுற்றுலா பயணிகள், கன்னியாகுமரியில் உள்ள பக்தர்கள் பக்தர்கள் வரைக்கும் புனித நீராடுவதற்காக கன்னியாகுமரிக்கு தான் வராங்க. இந்த முக்கடல் சங்கமத்தை தேடி தான் அதிகமாக வருகை தராங்க. இது எப்படி புனித நீர் புனித நீர் இதை சொல்கிறாங்கன்னாக்கி, காசியில் எப்படி கங்கை புனித நீர்னு சொல்கிறாங்களோ, ஸ்ரீரங்கம் காவேரி ஆறு, ராமேஸ்வரம் கடற்கரை போன்ற பகுதிகளில் வந்து இப்போ புனித நீர்னு சொல்ல சொல்வது போல் கன்னியாகுமரியில் இது மூன்று கடலும் இதில் சங்கமிக்கக்கூடிய பகுதிங்கிறதுனால இது வந்து இந்த பகுதியை வந்து புனித நீராடுவதற்கு ஏற்ற பகுதியாட்டு பக்தர்களோ சுற்றுலா பயணிகளோ கருதி கருதிக்கிட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி கடற்கரை எப்படிப்பட்ட கன்னியா கடற்கரைனாக்கி வெளிநாடுகளில் சிங்கப்பூர், மலேசியாக்களில் எப்படி கடல் குளம் போல் அது அமைதியான வகையில் காட்சியளிக்குமோ அதே போல் பகுதி தான் கன்னியாகுமரி கடற்கரை பகுதி. மிகவும் தொன்மையான இடம், அழகான இடம், சுத்தமான காற்றுகள் அதிகமாக வீசக்கூடிய இடம். இப்போ நம்ம முக்கடல் சங்கமத்தில் இந்த பக்தர்கள் வந்து புனித நீராடுவதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கடல் நீர் எப்படி காட்சியளிக்குதுன்னாக்கி எவ்வளோ சுத்தமாட்டு காட்சியளிக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம். இதில் வந்து முன்னோர்களுக்கு பலி தர்ப்பணம் கொடுக்கறதுக்காகவும் கோயில் விழாக்களுக்கு புனித நீராட நீர் எடுக்கிறதற்கு எடுப்பதற்காகவும் அதிகப்படியாட்டு பக்தர்கள் இங்கே இந்த முக்கடல் சங்கமம், இது சங்கிலித்துறைன்னு சொல்லுவாங்க. சங்கிலித்துறையில் வந்து புனித நீராடி புனித நீர் எடுத்துகிட்டு போவாங்க. அதன் அருகாமையில் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய கடற்கரை. இதில் வந்து சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் அதிகமாக வரக்கூடியவங்க வந்து குழந்தைகளை வந்து கடற்கரையில் விளையாட விட்டுக்கிட்டு அதன் கடற்கரை மணலில் அமர்ந்து இந்த கடல் அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இடம். இந்த சிறுவர்கள் விளையாடக்கூடிய விளையாட்டெல்லாம் நீங்கள் பார்த்து பார்க்கலாம். இங்கே வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. கன்னியாகுமரி கடல் என்பது அமைதியாகவும் அழகாகவும் உள்ள இடம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ தான் வந்து கடல் சீற்றத்துடன் காண காட்சியளிப்பது போல் எடுக்கக்கூடிய வீடியோ. அதாவது க்ளோஸ்அப்பாக எடுத்தாச்சுனாக்கி இந்த பாறையில் அலை மோதி எழும்புறது வந்து ரொம்ப சீற்றத்துடன் மோதி சீற்றத்துடன் இருப்பது போல் நம்ம வீடியோ எடுக்கலாம். அதனால் தினசரி பத்திரிகைகளில் வந்து கடல் சீற்றத்துடன் கா காட்சியளிக்குது, கடல் உள்வாங்கி கிடக்குது, கடல் வந்து குளம் போல் காட்சியளிக்குதுன்னு சொல்லி சொல்கிறது யாரும் சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம். நீங்கள் வந்து குடும்பத்துடன் கண்டிப்பாக கன்னியாகுமரிக்கு வாங்க, வந்து கடல் அழகை பாருங்கள். கடல் அழகை பா கடல் கடலில் அமர்ந்தே விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் பார்த்து ரசிக்கலாம். இங்கே பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. கன்னியாகுமரி கடற்கரைக்கு வந்தால் உங்களுக்கு வீட்டில் எவ்வளவு தான் பிரச்சனை இருந்தாலும் ஒரு நல்ல அமைதியான மனநிலை கிடைக்கும். இங்கே வந்து சுற்றுலா பயணிகள் கண்டிப்பாக நீங்கள் கன்னியாகுமரி வந்து பாருங்கள், ரசிங்க, குடும்பத்துடன் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே போல் பல்வேறு வீடியோக்களை தினந்தோறும் நம்ம கு குமரி டிவி யூடியூப் சேனலில் கண்டினியூ பண்ணி பார்த்துக்கிட்டு இருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்க. நன்றி. இப்போ நம்ம அடுத்தால ஒரு வீடியோ வருது. இந்த வீடியோ தான் வந்து கடல் உள்வாங்கியது போல் உள்வாங்கியது போல் காட்சியளித்தது போல் நம்ம யூடியூப் சேனலில் எடுத்த வீடியோ. நம்ம நேரடியாக சென்று களத்தில் நின்று எடுத்த வீடியோ. இந்த இடத்துல நின்று இவ்வளோ க்ளோஸ்அப்பாக காணிச்சா கடல் உள்வாங்கியது போல் தான் கிடக்கும்.
காட்சியளிக்கும். உங்களுக்கு பார்வையில் கடல் க உள்வாங்கியது போல் தான் காட்சியளிக்கும். ஆனால் இது உண்மையிலேயே க கடல் உள்வாங்கலை. நேராக இப்போ அடுத்த வீடியோவுக்கு போனோம்னாக்கி அடுத்த பகுதியில் வந்து சிறுவர்கள் வந்து விளையாடக்கூடிய பகுதி. அதனால் வந்து கன்னியாகுமரி கடல் வந்து அப்படியே தான் இருக்குது, அழகாக தான் இருக்குது. நல்ல குளம் போல் காட்சியளிக்கிறதுனா குளம் போல் எடுக்கலாம், கடல் சீற்றத்துடன் காட்சியளிக்கணும் சீற்றத்துடன் எடுக்கலாம், உள்வாங்கியது போலனா உள்வாங்கி எடுக்கலாம். அதனால் தினசரி பத்திரிகைகள் வரக்கூடிய கன்னியாகுமரி பற்றிய தவறான செய்திகளை நம்ப வேண்டாம். அனை அனைத்து பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கண்டிப்பாக கன்னியாகுமரிக்கு வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.